ரொம்பவும் ஈஸியான ஒரு குஜராத்தி ஸ்வீட்டு. கண்டிப்பாக தீபாவளிக்கு அவங்க இது செஞ்சே இருப்பாங்க. இது என்ன ஸ்வீட்னா சக்கரபாரா. ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொருளே போதும், சீக்கிரம் பண்ணிடலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு மைதா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தான் பண்ண போகிறேன், அதுக்கு நான் ஒரு கப்பு மைதா சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு சிட்டிகை அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் ஓமம், கால் ஸ்பூன் கருஞ்சீரகம். இதை நல்லா தேய்ச்சி போட்டுக்கோங்க. நல்லா மாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் நான் சூடு பண்ணி உருக வச்சுருக்கிறேன். அந்த வெண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டை விட இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லா பிடிக்கும். இதை நல்லா கலந்துட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக இதை பிசைஞ்சுக்கோங்க. நல்லா கெட்டியாக பிசையணும், ரொம்ப தளர விடக்கூடாது. கெட்டியாக பிசைஞ்சிட்டு நல்லா இதை தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சிட்டு நல்லா இதை அமுக்கி அமுக்கி தான் இதை சாஃப்ட் பண்ணணும். இது பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி இந்த மாதிரி அமுக்கி இதை சாஃப்ட் பண்ணணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த உருண்டைகள் ஒன்றுத்தையும் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப சப்பாத்தி மாதிரி தேய்க்காமல் கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. அதை நான் காட்டுறேன் எவ்வளோ கனமாக இருக்கும்னு. அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த கனம் போகிறோம், இவ்வளோ தேய்ச்சா போகிறோம். இதை இப்போ நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கஜூர் டைப்பில் கட் பண்ணிக்கோங்க. எல்லா மாவையும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இப்போ டைமண்ட் டைமண்டாக இதை கட் பண்ணியாச்சு. இப்போது எண்ணெய் வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அதில் நம்ம இப்படி தள்ளி தள்ளி போட்டு தனித்தனியாக போட்டு இதை பொரித்து எடுத்துக்கோங்க.
திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம், ஓரளவுக்கு செவந்தால் போதும். நீங்கள் கோதுமை மாவில் இது போடும்போது நல்லா செவந்து வரும். மைதா மாவு அவ்வளோ செவக்காது. அதனால் லிமிட்டாக செவக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் பொரிச்சிருக்கேன். இந்த மாதிரி பொரிச்சிடணுங்க. இப்போது அந்த ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை கப்பு சர்க்கரை போதும். மூணு ஏலக்காய் இது ஒரு கடாயில் போட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றி இதை நல்லா கரைய விட்டுறணும். இதை நல்லா கரையணும். பாகு பதமெல்லாம் கிடையாது. நல்லா கொதித்து கரைஞ்சி இது கொஞ்சம் கெட்டி ஆயிடணும். கெட்டியாக வரணும். அந்த பதம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் பொரித்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து இந்த சர்க்கரை சிரப் வந்து கொதிக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா இதை நுரைச்சி வரும் பாருங்கள். நுரையெல்லாம் இப்போ சர்க்கரை இன்னும் கரையில, இப்போ இன்னும் கொஞ்சம் கரையணும். இந்த மாதிரி நுரைச்சி வருதா, இதை இன்னும் கொஞ்சம் நல்லா நுரைக்கணும். நுரைச்சி இந்த சிரப் வந்து கெட்டியாகும். முதல்ல கண்ணு கரண்டியில் தூக்கி ஊற்றும் போது தண்ணியாக ஊற்றும், அதுக்கப்புறம் முத்து முத்தாக ஊற்றும். அதுதான் நல்ல சரியான பதம். நல்லா கெட்டியாகட்டும். கெட்டியானதும் என்ன பண்ணுறீங்க, இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா இந்த மைதா சிப்ஸ் எல்லாத்தையும், அது எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம கலக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நல்லா பரப்பி பரப்பி போடுங்க. போட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. லேசாக அது சூடாக இருந்தால் போதும். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லா பப்படத்துலேயும் அந்த சுகர் சிரப் பட்டா மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம்தான் ஆகும். எப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது உடனே சாப்பிடும்போது கொஞ்சம் நமுத்தாம இந்த பாருங்க கரண்டியில் இந்த மாதிரி சர்க்கரை வரணும், அது வரைக்கும் நீங்கள் கலக்கணும். அதுதான் பதம். கரண்டியில் சர்க்கரை மாதிரி ஒட்டி இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இந்த ஆறின உடனே நம்ம தட்டில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ தட்டில் போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.